தமிழகத்திலையும் பட்ஜெட் போடுறீங்க. சாராயத்திலிருந்து ஐம்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் வரியை மட்டும் வசூலிக்கிறீங்க. அப்போ தமிழக மக்களை குடிக்க வச்சு குடுக்க வச்சு ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் வருஷத்துக்கு தமிழக மக்கத்திலிருந்து டாஸ்மாக்கு மட்டும் வருமானம் வருது. அதுல வரி மட்டும் ஐம்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய். இந்த உலகத்துல எந்த மூலையிலையாச்சும் தன் சொந்த மக்களை குடி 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 என்று குடிக்க வைத்து அதில் பணத்தை சம்பாதித்து அதையே மீண்டும் ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் உரிமை தொகைன்னு கொடுக்கக்கூடிய நயவஞ்சக கூட்டத்தை இந்த உலகத்துல எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? தன் சொந்த மக்களை குடி குடி என்று குடிக்க வைக்கக்கூடிய ஒரே அரசாங்கம் உலகத்திலேயே திமுக திராவிட மாடல் அரசாங்கம் தான். வேற எந்த அரசாங்கமும் எந்த உலகத்துல எந்த மூலையிலையும் சொந்த மக்களை குடிக்க சொல்லி வற்புறுத்துவது கிடையாது. இவனுங்க குஜராத் மாடலை குறை சொல்றானுங்க. குஜராத்ல ஒரு மதுக்கடை கிடையாது, மதுவினால் ஒரு ரூபாய் வருமானம் கிடையாது குஜராத் அரசாங்கத்திற்கு. மோடி அவர்கள் பதிமூணு வருடம் முதல்வராக இருந்திருக்கார். ஒரு ரூபாய் கூட வருமானம் இல்லாம உபரி பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சுட்டு இருக்காங்க ஒரு ஒரு வருஷமும். அதாவது மதுவினால் ஒரு ரூபாய் வருமானம் இல்லை, ஆனா உபரி பட்ஜெட். உபரி பட்ஜெட்னா என்ன? மாநில அரசாங்கத்திற்கு வரக்கூடிய நிதியை விட செலவு கம்மியாகுது, வருமானத்தோட செலவு கம்மியாகுது, உபரி பட்ஜெட். தமிழகத்துல என்ன பண்றீங்க? ஆண்டொன்றுக்கு ஒரு லட்சம் ரூபாய் டெபிசிட் பட்ஜெட், பண பற்றாக்குறை. ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் குடிக்கிறதுல வருமானம் வாங்கிட்டு கூட உங்களுக்கு ஒரு உபரி பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு துப்பு இல்லைன்னா இந்த திராவிட மாடல் இருந்தா என்ன, இல்லைனா இல்லைன்னு கேட்கிறேன் நான். சொந்த மாநிலத்தினுடைய நிதி நிர்வாகத்தை ஒழுங்காக செய்ய வக்கில்லாதவர்கள் மத்திய அரசையும் மோடியும் நிதி நிர்வாகம் சரியில்லைன்னு பேசுறாங்க. எவ்வளோ பெரிய கூத்து, எவ்வளோ பெரிய கூத்தாடி கூட்டமா இன்னைக்கு நம்மளை ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நீங்க பாத்துக்கோங்க.